பதம் தந்து அருள்வாய் படிவிநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படிவிநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படிவிநாயகா. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, வைகாசி பெரும் விழாவிலே முருகனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். அப்படியாக நாம் இன்று சிந்திக்க இருக்கும் தலைப்பு தேயா கொடை. செருப்பு போட்டா ரொம்ப நாள் போட்டு நடந்தோம்னு வைங்க, செருப்பை செருப்பு போட்டு நடந்துட்டே இருந்தா என்ன ஆயிடும்? அது தேஞ்சு போயிடும். முன்னாடிலாம் டேப் ரெக்கார்டர்னு சொல்லுவா, இந்த மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப்ல வந்து டேட்டாவெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி பண்ணுவா. அதை நம்ம மீண்டும் மீண்டும் போட்டு கேட்க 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 என்ன ஆயிடும்? அதுவும் தேஞ்சு போயிடும் இல்லையா? அது மாதிரி கொடை பண்பும் தேயக்கூடாதாம். அதனாலதான் தேயாத கொடை அப்படிங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கோம். இது இந்த கொடை பண்பு என்பது என்னது? கொடைனா என்ன? யார்ட்டையாவது இல்லாத பட்டவாளுக்கு பத்து ரூபா காசு கொடுக்கறது தான் கொடையா? அதை மட்டும் நம்ம கொடைன்னு சொல்லிட்டு ஆயிடுமா அப்படின்னா, இதுக்கெல்லாம் சில குணாதிசயங்களுக்கு சில அம்சங்கள் உண்டு. என்ன அப்படின்னா, இப்ப நம்ம பணம் வரைஞ்சி பார்க்கணும்னு வைங்களேன். பணம் வரைஞ்சி பார்க்கணும்னா வரைஞ்சி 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 பார்த்தோம்னு வைங்க, என்ன பண்ணிடும்? நமக்கு அது பணம் வரைய வந்துடும். ஒண்ணு. மொழி பேச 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 பேச, இப்போ ஒரு குழந்தை வந்து அமெரிக்காவில், தமிழ் குழந்தை அம்மா அப்பாவோட அமெரிக்காவில பிறக்கிறது, அதுக்கு தமிழ் வருமா இங்கிலீஷ் வருமா சுலபமா? இங்கிலீஷ் தான் சுலபமா வரும். மாறாக தமிழ்நாட்டுல ஒரு குழந்தை இங்க பிறக்கிறது, அதுக்கு தமிழ் சுலபமா வரணுமா இங்கிலீஷ் சுலபமா வரணுமா? இங்க எல்லாம் கேட்டா ஏதாவது ஒண்ணு இங்கிலீஷ்னு சொல்லுவேன், இல்ல தமிழ்னு சொல்லுவேன். நான் உண்மையை சொல்லட்டுமா? அந்த குழந்தைக்கு ரெண்டும் வராது, மாறாக தங்கிலீஷ் தான் வரும். தமிழிலேயே பேசுற நீங்க எல்லாம் இப்ப யாராவது உங்கள்கிட்ட வந்து ஒரு வடநாட்டுக்காரா வரா, ஒரு அமெரிக்காக்காரா வரா வந்து உங்க தாய்மொழி என்ன, what is your mother tongue அப்படின்னு அவன் இங்கிலீஷ்ல கேட்பான் முழுசா. நம்ம உடனே என்னுடைய மதர் டங், நம்ம தாய்மொழின்னு சொல்லுவதல்ல, அதையும் என்ன பண்றது, முடிஞ்ச வரைக்கும் கலந்து. இது எதற்கு சமம் தெரியுமா? இந்த பக்கம் பச்சரிசி, இந்த பக்கம் புழுங்கரிசி, ரெண்டும் அரிசி தான் தனித்தனியாக, ரெண்டுமே உடம்புக்கு நல்லதுதான் தனித்தனியாக. நீங்க எல்லாம் சமைக்கும் பொழுது பச்சரிசியும் புழுங்கரிசியும் கலந்தா சமைக்கிறது, கலந்து சமைச்சா நம்மளால சாப்பிட முடியுமா? கூழ் மாதிரி இருக்கும், எப்ப பார்த்தாலும் நன்னாவும் இருக்காது. அப்படித்தான் தமிழ் மொழியையும் ஆங்கில மொழியையும் நாம் கலந்து பேசும் பொழுது என்னவா இருக்கு? கேட்கவே கன்றாவியா இருக்கு.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்? என்ன இல்ல சுவாமி, நான் தமிழ் படிச்சா எனக்கு வந்து காசு கிடைக்குமா? இந்த ஊர்ல தமிழ் மொழிக்கு தான் காசே கிடைக்கலையே, இங்கிலீஷ் படிச்சா தானே எனக்கு காசு கிடைக்கிறது. அப்ப நான் காசுக்காக என்ன பண்ணி ஆகணும்? இங்கிலீஷை படிச்சே ஆகணுமே. உங்களை யாரும் இங்க இங்கிலீஷ் படிக்க வேண்டாம்னு சொல்லல, பிற மொழிகள் படிக்க வேண்டாம்னு சொல்லல. தயவுசெய்து தமிழை வந்து என்ன பண்றாதீங்க, காத்துல விட்டுறாதீங்க. ஏன்னா நான் முன்னாடி பண்புகள் பத்தி இங்க பேசியிருக்க முன்னாடியே, இப்போ கல்வி அப்படின்னா ரெண்டு வகைப்படும். ஒண்ணு அகக்கல்வி, இன்னொன்னு புறக்கல்வி. அது மாதிரி தகுதி அப்படின்னாலும் அகத்தகுதி புறத்தகுதி ரெண்டு. அது மாதிரி செல்வமாக இருந்தாலும் அகச்செல்வம் புறச்செல்வம், எல்லாத்துக்குமே அகமும் புறமும் இருக்கு. உங்களுக்கு இங்கிலீஷா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், தாய்மொழி அல்லாது பிற மொழிகள் எல்லாமும் புறவாழ்விற்கு உதவி பண்ணும். எடுத்துக்காட்டு கார் வாங்குறதுக்கு, ஒரு வீடு வாங்குறதுக்கு, கடன் வாங்குறதுக்கு, இதெல்லாம் என்ன பண்ணும்? எல்லா மொழியும் உதவும். கடன் தொல்லையிலிருந்து தீர வேண்டுமா? தமிழ்ல பேசுவோம். அது எப்படி சுவாமி தமிழ்ல பேசினா கடன் தொல்லை தீருமா அப்படின்னா கட்டாயமாக தெரியும். எப்படி இது வித்தியாசமா இருக்க? அகத்திலே இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகினாலே நமக்கு ஆசைகள் விலகிவிடும். ஆசைகள் விலகிட்டாலே கண்ணா அப்படின்னா இங்கிலீஷை வச்சுட்டு நம்ம பணம் சம்பாதிக்க வேண்டிய தேவையே இருக்காது. அப்படி கண்ணா அப்படின்னா நம்ம பணம் சம்பாதிக்கலன்னா என்ன ஆயிடும்? கடன் வாங்க வேண்டிய தேவையில்லை, தொந்தரவுகளே இல்லை. பாருங்க, கடன் தொல்லைக்கு ஒரே பிரச்சனை சுலபமா சொல்லிட்டு பாருங்க, தமிழ் பேசுங்கோ எவ்வளவு நல்லா இருக்குல்ல, ரொம்ப சுலபம், உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்படியாக இந்த மொழியாகப்பட்டது பேச பேச வரக்கூடியது. சித்திரமா இருந்தா வரைய வரைய வரும், மொழியா இருந்தா பேச பேச வரும், குழந்தைகளுக்கு நடையா இருந்தா நடக்க நடக்க வரும். ஆனா மூன்று பண்புகள் இருக்கு, அது பிறவியிலே வருமா. ஒன்று நட்பு, இரண்டாவது தயவு, அதாவது கருணைன்னு சொல்லுவா, மூன்றாவது என்ன? கொடை. அப்ப பிறவியிலே வரக்கூடியது இது மூன்றுன்னு சொல்லியாச்சு. அப்ப இப்ப வந்து தேயாத கொடைன்னு எங்கிட்ட ஏன் சாமி பேசிட்டு இருக்கேன்? எங்கிட்ட பிறவியிலே வந்துருந்தா நான் பண்ண போறேன், இல்லைன்னா பேசாம இருக்க போறேன். அப்ப என்னால இந்த கொடைங்கிற பண்பை அறிவா என்ன பண்ண முடியாது, உள்ள கொண்டு போட முடியாது. அப்போதைக்கு உட்கார்ந்து தேயாத கொடைன்னு பேசிட்டு இருக்கேன் ஓயாம அப்படின்னா, இந்த கொடை பண்பு என்பது நம்ம கிட்ட வரல வராட்டாலும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோமா, பத்து ரூபாய ஒருத்தட்ட கொடுக்க ஆரம்பிக்கணும். நம்ம துவங்கினால்தான் பொறுமையாக அது பழக்கமாகி பழக்கமாகி, எப்படி சொன்ன முன்னாடி சித்திரம் மாதிரியும் மொழி மாதிரியும் நட மாதிரியும் நம்ம என்ன பண்ணணும், பழக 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 நம்முடன் உள்ளே சேரும். சேர்ந்து கஷ்டப்படுவோம் நம்ம எப்பயுமே. ஏன்னா கடமைக்கு செய்யக்கூடிய விஷயம் கஷ்டமாக இருக்கும், இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம் இஷ்டமாக இருக்கும். அப்ப நம்ம இயல்புக்கு மாத்திட்டோம்னு வைங்க, நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகிட்ட என்ன பண்ணிடும், பிறவி குணமாக மாறிவிடும். ஒருவேளை உங்கள்கிட்ட குறை இல்லாட்டாலும் பரவாயில்ல, உங்க பசங்கிட்ட என்ன பண்ணுங்க, கொடை பண்பை திணிங்க.
எப்படியாவது படிச்சுடுறா, எப்படியாவது பத்தாவது பாஸ் பண்ணிடு, பன்னெண்டாவது பாஸ் பண்ணிடு, ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதி அப்படிங்கறது சொல்ற நம்ம வாய், எப்பா எப்படி சம்பாதிக்கிறியோ அது போல இல்லாத பட்டவாளுக்கு கொடு. எப்படி இந்த பழக்கம் வரும்? பிறந்த நாள் என்று இதே மாதிரி முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ பசங்களை அழைச்சிட்டு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணி இல்லாத பட்டவாளுக்கு கொஞ்சம் அன்னதானம் பண்ணும் பொழுது அந்த குழந்தைகிட்ட என்ன வரும்? இயல்பாகவே கொடைப்பண்பு இயல்பாக வரும். அந்த குழந்தைகிட்ட வரும்பொழுது அவன் பெரியவனா மாறுவான், அவனுக்கு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு அது பிறவி குணமாக மாறும். அப்போ நம்ம கிட்ட அது பிறவி குணமா இல்லாத தப்பு இல்லை, ஆனா நம் குழந்தைகிட்ட இல்லைன்னா நம்ம கிட்ட தான் தப்பு. அதனால ஒருவேளை இப்ப சின்ன பசங்களா இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னா அந்த பழக்கத்தை பொறுமையா கொண்டு வரணும். இல்லைன்னா கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா அந்த பசங்களுக்கு என்ன பண்ணி ஆகணும்? கொடையை திணித்தாகணும். அது இயல்பாக என்னவா மாறிடும்? கொடையாக மாறிடும். இதை சொல்லும் போது ஔவையார ஔவையார் பாட்டி நமக்கு தெரியும், அறம் செய்ய விரும்புன்னு நமக்கு பாடம் நடத்திருக்கா இல்லையா? அந்த பாட்டி வந்து ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்னன்னா, கோரைக்கால்னு ஒரு ஊர், ரொம்ப வருஷம் நடந்தது. கோரைக்கால் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல ஆழ்வான் அப்படின்னு ஒரு செல்வந்தன், எக்கச்சக்க பணம் அவனுக்கு, எக்கச்சக்க பணம். ஆனா என்ன இல்லை, கொடுப்பதற்கு பணம் இருக்கலாம், மனம் இல்லை இல்லையா? அப்ப என்ன ஆகுது? ஆனா அவனுக்கு புகழ்னா ரொம்ப பிடிக்கும். புகழ்னா யாராவது புலவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவா? பாட்டு பாடுவா. அவனை பத்தி புகழ்ந்து பாடுனா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இயல்பா ஒரு செல்வந்தராக இருந்தா என்ன பண்ணணும்? நம்மளை பத்தி ஒருத்தர் புகழ்ந்து பாடுறாரு அப்படின்னா அவளுக்கு என்ன பண்ணணும்? கிளம்பும் போது ஏதோ ஒரு சன்மானங்கள்னு சொல்லுவா, வந்து அதை கொடுப்பா இல்லையா? அவன் என்ன பண்ணுவான்? எடுத்த உடனே ஒண்ணு சொல்லிடுவான். அந்த ஆழ்வான் அப்படிங்கிறவன் எடுத்த உடனே ஒண்ணு சொல்லிடுவான். சொல்லிட்டு அதை தாங்கோ அப்படின்னா நாளைக்கு வாங்கோ அப்படின்றான். உடனே நாளைக்கு வருவா. வந்தாக்க அப்படியா நீங்க வேணா இதை வாங்கிங்களேன் அதை வாங்கிங்களேன் அது என்ன பண்ணிடுவான்? மாத்திட்டே இருப்பானே தவிர தரவே மாட்டான். ஆக மொத்தம் அவனுக்கு கிடைக்க வேண்டிய புகழ்ச்சி வந்து அந்த புலவை கிட்ட இருந்து கிடைச்சிட்டு, ஆனா இந்த செல்வந்தன் கிட்ட இருந்து அந்த புலவருக்கு போக வேண்டிய சன்மானம் என்ன பண்ணாது? போகாது. இதெல்லாம் பெருசா ஔவையாருக்கு தெரியாது. ஔவையார் என்ன பண்றா? அந்த ஊருக்கு வரா. ஊருக்கு வந்த உடனே இயல்பாகவே ஒரு செல்வந்தரோ ஒரு ராஜாவோ பெரிய ஆள் இருந்தா என்ன பண்ணுவா? அவள்கிட்ட போய் புகழ்ந்து ஒரு பாட்டு பாடுவா. ஔவையார் போறா. ஔவையார் போயிட்டு பயங்கரமா அருமையான ஒரு பாட்டு பாடுறா. அந்த ஆழ்வானை பார்த்து அருமையான ஒரு பாட்டு பாடுறா. இதுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுறது ஆழ்வானுக்கு. போன உடனே ஔவையாரே இன்னும் இவ்வளவு புகழ்ந்து பாடிட்ட, அவன் சந்தோஷம் தாங்கல. அப்ப என்ன சொல்லிடுறான்? உனக்கு ஒரு யானையை பரிசாக தருகிறேன் அப்படின்ட்டான். யானை. ஔவையார் பாட்டி யானையை வச்சு என்ன பண்ணுவா? பெரிய பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணிடலாம், அந்த யானை யாருக்காவது பக்கத்துல கோயிலுக்கோ ஏதோ ஒரு மடத்துலயோ என்ன பண்ணிடலாம், அது தானமா கொடுத்துட்டு போயிடலான்னு பாட்டி சரி எப்ப வாங்கிக்கிட்டோம் சொல்லு, நாளைக்கு வாங்கோ அப்படின்ட்டு. உடனே போயாச்சு. ஔவையார் பாட்டி நாளைக்கு வரா, மறுநாள் வரா. இந்த அவனை ஆழ்வானை பார்த்து, பா நீ யானை தரேன், நீ நீங்க பாட்டி, நீங்க இவ்வளவு வயசானவளா இருக்கே, யானையெல்லாம் உங்களால மேய்க்க முடியுமா? யானைக்கு பதிலாக உங்களுக்கு குதிரை தரனே அப்படின்னா. சரிப்பா குதிரையை கொடுப்பா, நாளைக்கு வாங்கோ அப்படின்ட்டு. குதிரையை மறுநாள் வாங்கினா திருப்பி ஔவையார் வரா. வந்த உடனே நீங்க குதிரையெல்லாம் கால் போட்டு மேல ஏறணும், உங்களுக்கு வயசாயிடுச்சு சொல்லியோ, அதனால என்ன வேண்டாம் உங்களுக்கு குதிரை வேண்டாம், அதுக்கு பதிலாக எருமை மாடு தரேன் அப்படின்னு, நீங்க பால் கறந்து இதா பண்ணிக்கலாம். சரிப்பா எப்ப வரட்டும்? உங்களுக்கு எல்லாம் பதில் தெரியும், நாளைக்கு வாங்கோ. நாளைக்கு வந்தாச்சு. வந்த உடனே தருவானா மாட்டானா அப்படின்னு ஒரு சந்தேகம். நமக்கு தான் தெரியுமே தரமாட்டான்னு. அவ்வை பாட்டிக்கு தான் தெரியாது பாவம், இன்னைக்கா தந்துட மாட்டானா? இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட் எல்லாம் ஒரு பையன் மாட்டேன்னு இப்ப அலையிறா பாருங்க, எப்படியாவது நீங்க பாலிசி எடுத்துட மாட்டீங்களான்னு. அது மாதிரி அந்த யார் என்ன பண்றா, அவன் வந்து நேர்க்கா ஔவையார் பாட்டி வந்தாக்க இப்ப என்ன ஆயிடுச்சு, எருமை மாடு எருதா மாறி இருக்கு. சரிப்பா எருதையாவது தடவு தருவியா தாப்பா, நாளைக்கு வாங்கும். பாட்டிக்கு இப்பயே தலை நரச்சிடும் போல் இருக்கு, நரச்சத்திலேயே நரச்சிடும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு வந்தா எப்படியும் தரமாட்டான்னு தெரியும், என்ன சொல்றான்னு பாப்போம்னு நினைச்சுன்னு வந்தா. வந்தா இல்ல பாட்டி நீங்க பொம்மநாட்டியா இருக்கேன், உங்களுக்கு என்ன பண்றேன் நானு ஒரு முழம் புடவை தரேன், நீங்க கட்டிங்கோ. சரிப்பா தாப்பா நாளைக்கு. நாளைக்கு வந்தா பாட்டி இவன் எங்கேயாவது புடவை தந்துட்டு தந்துட்டான்னா பாட்டிக்கு ஆச்சரியமாயிடும். இப்ப என்ன பண்ணல பாட்டி, அவன் தரல. தராம என்ன சொல்றான், உங்களுக்கு நீங்க நிறைய இடத்துல மரத்துக்கெல்லாம் போறேன், ஒரே இருட்டா இருக்கே, நான் வேணா திரி தரேனே. எது திரி தரனே அப்படின்னு உடனே பாட்டிக்கு வந்ததும் போவோம். ஏன்னா ஔவையார் பாட்டி புகழ்ந்து பாடினாலும் ஏட்டிலே ஏறும், இகழ்ந்து பாடினாலும் ஏட்டிலே ஏறும். இது நடந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலும் நம்ம என்ன பண்றோம், யாராவது நாயன்மார்கள் செய்த நல்லதையும் பேசுறோம், இதே மாதிரி ஆழ்வான் செய்த பேர் கெட்டதையும் பேசுறோம். பாட்டிக்கு வந்ததும் போவோம். ஒரு பாட்டு பாடுறா, என்ன சொல்றா, கரியாய் பரியாகி கார் எருமையை தானாய் எருவன் முடப்புடவையாகி திரித்திரியாய் தேரைக்கால் பெற்றுமிக்க தேய்ந்துகால் ஓய்ந்தது கோரைக்கால் ஆழ்வான் கொடை அப்படிங்கிறா. என்ன அர்த்தம் இதுக்கு? அதான் அந்த யானை வந்து குதிரையாச்சு, குதிரை எருமையாச்சு, எருமை தானா எருவாச்சு, அந்த எரு என்னவாயிடுத்து புடவை புடவையாச்சு, புடவை திரியாச்சான். இப்படி அதெல்லாம் மாறிட்டு இல்லையா? அந்த பாட்டினா தரகாத்திரமா வந்தால அந்த பாட்டியோட கால் எப்படி ஆயிடுத்தான், தேரைக்கால் ஆயிடுத்தான். தேரைக்கால்லாம் என்ன, தவளை இருக்கும்ல, தாவி தாவி பாக்குறீங்க, கால் தெம்பு இருக்குமா, அதே மாதிரி ஆயிடுத்தான். இது எதுக்கு சமமா? தேய்ந்து போன கொடைக்கு சமம். தேய்ந்து போன கொடைக்கு சமம். அதனாலதான் தலைப்பு என்ன கொண்டு வந்திருக்கேன், தேயாத கொடை.
அப்போ நம்ம அபிராமி அந்தாதியில கூட ஒரு சொல் வர்றது. என்ன சொல் வர்றது? தடைகள் வாராத கொடையும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன தெரிஞ்சிருக்கு? கட்டாயமா கொடைக்கு தடை வரும். ஏன்னா சலியாத மனம்னு சொல்லியிருக்கார். அதே அபிராமி பட்டர் சொல்லும்போது என்ன சொன்னார்? சலியாத மனம்னு சொன்னார். ஆனா கொடைக்கு மட்டும் தடைகள் வாராத கொடை அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்ப வீட்டுக்காரருக்கே பத்து ரூபா அப்படி தர்மம் பண்ணலாம் தானம் பண்ணலாம் தோணும். பொண்டாட்டி அங்கிருந்து வந்துடுவா, எனக்கு நகையை வாங்கி போட்டு கிழிச்சுட்ட, நீ போய் அங்க தானம் பண்ற, அப்படியே வெளியே நகையை வாங்குற வழியை பாரியா, உன் பொன் குழந்தை இருக்கு, ஒண்ணு வாங்கி ஒண்ணும் சொத்து சேர்க்கல, ஒண்ணும் பண்ணல, அப்படியே தானம் பண்ண போயிட்டியா, இதுக்கு பேரு தடை வரக்கூடிய கொடை. கொடைக்கு என்ன வர்றது? தடை வர்றது. அப்படி நமக்கு இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துல வாழும் பொழுது நமக்கு கொடையில தடை வராமல் இருக்கணும் அப்படின்னா நாம் புற வாழ்விலே ஒழுக்கமாக இருக்கணும். ஒரு குடும்பத்துல கிரகஸ்தனா நம்ம பிறந்து கல்யாணம் பண்ணிட்டு மனைவி புருஷன் குழந்தை அப்படிலாம் இருக்கும் அப்படின்னா இந்த சமுதாயத்தை கட்டுப்பட்டு நம்ம என்ன பண்ண, ஒழுக்கமான முறையிலே பணத்தை சம்பாதித்து சில வேலைகள்லாம் செய்யணும். செஞ்சாதான் நீங்க பண்ற கொடைக்கு என்ன இருக்கும், ஒரு மதிப்பு இருக்கும். ஏன்னா பொண்டாட்டியே என்ன சொல்லுவா, ஆமா ஒரே வார்த்தை சொல்லிட்டு கூட ஒரு வார்த்தை போதும் அப்படின்பா, முடிஞ்சு போச்சு. நீங்க பண்ற கொடை டமான காத்தோட போயிடும் இல்லையா? அதே ரெண்டுத்துக்கும் பொருந்தும். ஆமா, புருஷனும் சொல்லுவார் பணம் கொடுத்தா பொண்டாட்டி பணம் கொடுத்தாங்க. சரி, இப்போ தேயாத கொடை தலைப்பொடிய முன்னுரையா பார்த்துட்டோம்.